நியாயன்றது ஒண்ணு இல்லாமையே போயிடுச்சா? நீதிமன்றத்துல போயும் கிடைக்கலையே நம்மளுக்கு ஒவ்வொரு வாட்டியும். ஆஹ் எவ்வளவு வருத்தமா இருக்கு. எத்தனை லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம் நம்ம. இத்தனை பேர் இப்போ ஐநூறு பேர் அறுநூறு பேர் உட்காந்துருக்கோம்னா நம்ம மட்டுமா? நமக்கு பின்னாடி ஒவ்வொருத்தர் பின்னாடி அஞ்சு பேர் ஆறு பேர் இல்லையா ஒரு குடும்ப உறுப்பினர்கள்? வாழ்வாதாரத்தை இழந்து பதினோரு வருஷமா ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம். ஆஹ் நீங்க அரசுக்கு புரியல. ஒரு ஆசிரியர்கள் மாணவர்களோட முன்னேற்றத்துக்கு உதவுறது யாருன்னு ஆசிரியர்கள் தான். அந்த ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு முன்னோடியா இருக்கணும். நாங்களே இன்னைக்கு தெருவில் இறங்கி போராடுற நிலைமைக்கு எங்களை கொண்டு வந்துட்டீங்களே, அது எவ்வளவு வருத்தத்துக்குரிய செயல் சொல்லுங்க. நாங்க தகுதி பெற்றிருக்கோம், எல்லாத்துலயும் பாஸ் பண்ணிட்டோம். இங்க என்னென்ன எக்ஸாம் இதை எழுதி பாஸ் பண்ணோம், அதை எழுதி பாஸ் பண்ணுன்றீங்க, எல்லாமே முடிச்சிருக்கோம். பட் ஆனா எங்களுக்கு தீர்வு கிடைக்கல, எங்களுக்கான பதில் கிடைக்கல. வாழ்வாதாரம் என்ன பண்றது? நாங்க இந்த பதினோரு வருஷமா எங்களுக்கான வாழ்க்கை போயிடுச்சே, அதை திரும்ப கொடுக்க முடியுமா? இழந்த வாழ்க்கை உங்களால மீட்டு தர முடியுமா சொல்லுங்க. நானும் நான் என்னோட இந்த இரண்டு மூன்று மாதங்களா நான் தொடர்ந்து நான் போகாத கலெக்டர் ஆஃபீஸ், வாரம் வாரம் போற கலெக்டர் ஆஃபீஸ், சிம்பிளா ஒரு பதில் சொன்னார். கலெக்டர் கிட்ட மனு கொடுத்து, ஜாப் மேலா, பிரைவேட் ஜாப் மேலா நடத்துறோமா, வந்து கலந்துக்கோங்க, உங்களுக்கான ஜாப் ஆயிடுச்சு. பிரைவேட் கம்பெனிக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ற அளவு, அவங்க ரெக்கமெண்ட் பண்ற அளவுக்கு வந்துருச்சு சார். ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. நான் போனேன், கலந்துக்கிட்டேன் சார். நம்மளுக்கு பிரைவேட்லயாவது வேலை நான் படிச்சிருக்கேன் சார், யாரும் என்னை தகுதியை பார்க்கல. ஒரு ஆசிரியரா என்னை யாரும் பார்க்கல, இவன் என்ன படிச்சிருக்காரு, பர்சனாலிட்டி குறை இருக்கு, ஒரு பிளைண்டு, இவன் எப்படி பாடம் எடுப்பான்? மேடம் நாங்கள் உங்களை ஸ்கூல்ல எடுத்தா எங்க இதுவும் என்ன பண்ணுவாங்க, எங்க பேரண்ட்ஸ்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்களா? நாங்கள் டொனேஷன் கட்டி படிக்க வைக்கிறோம், எங்களை கேள்வி. எந்த தனியார் பள்ளியும் என்னை வேலைக்கு எடுக்கல, சேர்க்க மாட்டாங்க. எந்த தனியார் நிறுவனம் ஒரு கம்பெனி விடாம ஏறி இறங்குற யாரும் சேர்க்கல. சரி ஜாப் மேல, சரி கலெக்டர் சொல்றாரு போய் கலந்து போன்னு கலந்துக்கிட்டேன். நானும் நாலு வாட்டி கலந்துக்கிட்டேன். எல்லா கம்பெனியும் நான் போய் அப்ரோச் பண்ணிட்டேன். எல்லாருமே முப்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு உங்களுக்கு, முப்பது வயசு வரைக்கும் தான் எலிஜிபிள். நாங்கள் ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுதான், நாங்கள் ஒரு இதுல இருந்து தான், என்ஜிஓல இருந்து தான் மேம் வரோம். நாங்கள் சொல்றோம், நாங்கள் நீங்கள் இதுமாதிரி தகுதியா இருக்கிறீங்க, இத்தனை டிகிரி முடிச்சிருக்கீங்க, நாங்கள் ரெக்கமெண்ட் பண்றோம். பட் ஆனால் கம்பெனிக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு, தேர்ட்டி வயசு தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் தான் எடுப்போம். நீங்கள் முப்பத்தி ஆறு வயசு, நாங்கள் எப்படி மேடம் உங்களை எடுக்க முடியும்? மற்ற டிசபிலிட்டி கூட கன்சல்ட் பண்றாங்க, பிளைண்டை யாரும் கன்சல்ட் பண்றது இல்லை. இன்ன வரைக்கும் எனக்கு ஜாப் கிடைக்கல. என் பிள்ளைங்க படிக்க வேண்டிய வயசுல நான் படிச்சுட்டு இருக்கேன் உட்காந்து ஒவ்வொரு எக்ஸாமுக்கும். அப்ப நான் சாகுற வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கணுமா? அப்ப நான் எப்பதான் வேலைக்கு போறது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, சொல்லுங்க. யார் சொல்லணும் இதெல்லாம்? சரி, ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் இத்தனை தேர்வு, இத்தனை இதுவும் இத்தனை இதுவும் தேவைப்படுதா? நாட்டுல மத்தவங்க யாருக்கும் தேவைப்படலையா? எல்லாருமே தகுதியானவர்கள் தானா? எல்லாருமே இத்தனை தேர்வு எழுதி தகுதி பெற்றுதான் அவங்கவுங்க இதுல இருக்கிறீங்களா சொல்லுங்க. யாருக்குமே அவங்கவுங்க லைன்ல வந்து பார்த்தாதான் அவங்களோட மன கஷ்டம் புரியும். இப்போ ஒருத்தர் சாப்பாடுக்கு இதுவும் இல்லாத இருக்கிற நேரத்துல அவனை கூ இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுத்தி பாக்குறீங்களே ஐயா. பதினோரு வருஷமா எவ்வளவு வருத்தத்துல இருக்கோம் நாங்க ஒவ்வொரு நாளும். ஆஹ் வாழ்வாதாரம் இல்லாம என்னோட குழந்தைகளோட அன்றாட தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாம ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன் ஐயா. நான் ஆஹ் அது நான் நான் பார்க்காத இப்போ மினிஸ்டர் போற இடம்லாம் போறேன். கல்வித்துறை அமைச்சர் எந்தெந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போறாரோ அந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நானும் போறேன். மனு கொடுக்குறேன். மனுவை அது கை கண் கொண்டு எந்த அரசு அது அலுவலர்களும் கண் கொண்டு பார்க்குறது. அந்த மனு அடுத்த செகண்ட் எங்க போகுதுன்னே தெரியல. பிரிச்சு பார்க்குறாங்களான்னு கூட எனக்கு தெரியல. அழுதா ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்துறான்னு சொல்லுவாங்க. எனக்கு அழுகையை தவிர வேற வரல. எங்க வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பாருங்க. நீங்க வந்து எங்க லைன்ல நின்று பாருங்க. ஒரு நாள் எங்க வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துருங்க. நான் பதினோரு வருஷமா வாழறோம்ல, அந்த லைஃப்பை நீங்க ஒரே ஒரு நாள், ஒரு நாள் தவிர ஒரு அரை நாள் வாழ்ந்துருங்க போதும். எங்களோட வேதனை என்ன கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு புரியும். இது நல்லதா கெட்டதா இல்லை எனக்கு தெரியல. என்னோட ஆதங்கம், நான் யார் சார்பாகவும் பேசல, என்னோட ஆதங்கம் மட்டும்தான் நான் சொல்றேன். பதினோரு வருஷமா நான் என்ன துயரங்களை அனுபவிச்சுட்டு இருக்கணும், என்ன அவமானங்களை பிறந்ததுல இருந்து என்ன அவமானங்களை எப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கணும், அதை மட்டும்தான் நான் சொல்றேன். கண்டிப்பா நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. அந்த கடவுளை மட்டும்தான் நான் குறை சொல்ல விரும்புறேன். குறை சொல்ல விரும்பினா படிச்சது குத்தமா? எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. படிச்சு இப்பெல்லாம் டீச்சரா படிச்சா கண்டிப்பா வேலை கிடைக்காது. ஏன் போராட்டம் பண்ணியும் கிடைக்கல, உனக்கு இனிமே கிடைச்சிட போதா? நீ படிச்சதுக்கு படிக்காம வேற ஏதாவது வேலைக்கு போயிருந்திருக்கலாம். கடவுள் அதுலயும் ஒரு குறைய வச்சுட்டானே எனக்கு. நான் நார்மலா பிறந்திருந்தா இன்னாரும் வேற எங்கேயாவது போய் வேலை செஞ்சிருப்பேனே, கொடுத்துருப்பாங்களே வேலை எனக்கு, ஏன் கொடுக்கல? யார் தப்பு பண்ணது இல்லை, கடவுளை தான் நான் குத்தம் சொல்லணும். தயவு செய்து தயவு செய்து எங்களோட மன கஷ்டங்களை புரிஞ்சுக்கோங்க. பதினோரு வருஷம் தவம் தவம். இன்னைக்கு தெருவுல உட்கார்ந்துட்டு இருக்க ஒரு ஆசிரியர்கள், இத்தனை ஆசிரியர்களும் அவங்களோட குடும்பத்தை விட்டு அவ்வளவு கஷ்டத்தோட இன்னைக்கு ரோட்ல உட்கார்ந்து போராடுறோம்னா எல்லாமே எங்களோட ஒட்டுமொத்த வா- வாழ்க்கை, எங்களோட பதினோரு வருஷம் நாங்க இழந்ததுக்கான வார்த்தை வா- வாழ்க்கையோட வழிகளை நீங்க எப்போ புரிஞ்சுக்க போறீங்க? எப்போ எங்களுக்கான தீர்வை கொடுக்க போறீங்க? இனிமே ஏதாவது புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. தயவு செய்து எங்களோட வார்த்தைகளையோ எங்களோட மனுக்களையோ கண்கொண்டு பாருங்க. எங்களோட வார்த்தைகளை காது கொண்டு கேளுங்க. ஒரு ஒரு நிமிஷம் கேளுங்க. ஒரு ப- பொழுதுபோக்கு திரைப்படம் பாக்குறது இல்லையா நீங்க மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அது மாதிரி நடிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் எங்களுடைய வார்த்தைகளை கேளுங்க. உங்களுக்கு எங்களோட வழிகள் புரியுதான்னு பார்ப்போம். தயவு செய்து பாருங்க. நன்றி.
ரெண்டாயிரத்தி பதிமூணு எக்ஸாம் வச்சாங்க. மூணாவதுல நம்ம பாஸ் பண்ணோம்னா அந்த மூணு வருஷம் டிராவல்லையும் நம்ம வீட்டுல சப்பாத்தி செஞ்சிருக்க மாட்டோம். ஒரு சில பெரிய பெரிய வேலையெல்லாம் கிடையாது. எழுந்த உடனே ஒரு சாதம் ஒரு குழம்பு, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, நான் சயின்ஸ் படிக்கணும், நான் மேக்ஸ் படிக்கணும், இப்படிலாம் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம நாலேஜை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து நாங்க மூணாவது முறையில கிளியர் பண்ணோம். அப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஃபர்ஸ்ட் தொண்ணூறு மார்க் எடுத்து ஜாப் எடுத்தவங்களுக்கும், ரீ எக்ஸாம் எழுதி தொண்ணூறு மார்க் எடுத்து உள்ள போனவங்களுக்கும், ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாங்க கிளியர் பண்ணி பார்டர்ல வெளியே வந்தவங்களுக்கும் வித்தியாசம் ஒரு நூலிழை தான். ஆனா அந்த நூலிழையை வச்சுக்கின்னு பன்னெண்டு வருஷமா வேலை இல்லை வேலை இல்லைன்றாங்க. ஒரே மண்ணுல பிறந்து பூமி தாயில பிறந்திருக்கோம். நம்ம அம்மா யாரு? பூமி தாய். அதே மண்ணுல பிறந்த எங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு ஒரு ஒரு மார்க் வித்தியாசத்துல முன்ன இருக்கவங்களுக்கு ஒரு நியதி, எங்களுக்கு ஒரு நியதின்னு இந்த அரசாங்கம் வச்சிருக்கு. அதே வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாஸ் பண்ண உடனே நீங்க நியமன தேர்வு அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ எனக்கு தேர்ட்டி த்ரீ, இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். அந்த பன்னெண்டு வருஷ காலத்துல முன்ன எனக்கு இருந்த உடம்பு, எனக்கு இருந்த மனநிலை, படிக்கிறதுக்கு ஏதுவான மனநிலை, இந்த மனநிலை எங்க பசங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற மனநிலையில இப்ப போய் எக்ஸாமை படி, பசங்களை படிக்க வைக்க சொல்லுவோமா, எக்ஸாமுக்கு புக் எடுத்துன்னு உட்காந்துன்னு இருப்போமா? வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் வரும். நாங்க நியமன தேர்வுலாம் எழுத ரெடி தான். ஏன் அன்னைக்கு கொண்டு வந்த கொண்டு வரல? அன்னைக்கு கொண்டு வந்திருந்தா எழுதியிருக்கேன். நான் மேக்ஸ் மேஜர், இங்க இருக்க மேக்ஸ் மேஜர் எல்லாம் ரெடியாமா? அன்னைக்கு கொண்டு வந்திருந்தா அன்னைக்கு ஏன் கொண்டு வரல? ஏன் முடிவு சரியா கவர்மெண்ட் எடுக்க மாட்டாங்க?
இளங்கோ அண்ணன் சொன்ன மாதிரி நான் நேர்மையா தான் நிற்பேன், நான் இந்த மாதிரி எல்லாம் போக மாட்டேன், நான் வெயிட் பண்ணுவேன், மறுபடியும் நான் உள்ள வருவேன் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்தேன். திரும்பவும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல எக்ஸாம் எழுதினேன், தொண்ணூத்தி மூணு மார்க் வாங்கினேன். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா எண்பத்தி ரெண்டு எடுத்தாலே பாஸ்ன்னு சொல்லிட்டாங்க நம்ம அம்மையார் அவர்கள். இது அவங்க வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாலும் நான் வேலைக்கு போயிருப்பேன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல, சொல்லாம இருந்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலயாவது வேலைக்கு போயிருப்பேன். எதுவுமே நடக்கல. நான் ரெண்டாயிரத்தி ஆறுல டிடிஎட் முடிச்சேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நான் கடலூர்ல வெரிஃபிகேஷன் போனேன் மாவட்ட வேலை வாய்ப்பு நிறுவனத்துக்கு. அப்ப என்ன சொல்லிட்டாங்க, ஸ்டேட் சீனியாரிட்டி அப்படின்ட்டாங்க. அதை போடாம இருந்திருந்தாலும் நான் எப்படியாவது வேலைக்கு போயிருப்பேன். இது வரைக்கும் ஒரே ஒரு ஒத்த ரூபாய் என்னால எங்க வீட்டுல வருமானம் கிடையாது. என்னோட வயசு நாற்பத்தி ரெண்டு. நான் எங்க எங்க வீட்டுல அஞ்சாறு பிள்ளைங்க இருக்காங்க. எங்க அப்பா அம்மாக்கு. எங்க அண்ணன் பசங்க எல்லாம் என்னை பார்த்து கிண்டல் பண்றாங்க, என்ன அத்தை இந்த வருஷமாவது வேலைக்கு போயிடுவியா, நான் தான் ஃபர்ஸ்ட் போக போறேன்னா அப்படி சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. எங்க வீட்டுல எங்க மாமியாரு என் குழந்தைய கொஞ்சம் போது, என்னடா நீயாவது படிச்சு வேலைக்கு போவியா, படிச்சுட்ட படிச்சுட்டேன்னு சொல்லி உட்கார்ந்துருப்பியா, இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பல அவமானங்களை நான் ஃபேஸ் பண்றேன் ஒரு ஒரு நாளும். என்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணுல நிறைய பேர் நீங்க இந்த மாதிரி நிலைமையில இருக்கீங்கன்றது என்னால புரிஞ்சுக்க முடியுது. சோ நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருந்து களம் காண்போம், வெற்றி காண்போம். நன்றி.